வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயத்தில் வேம்பின் மகத்துவம் அப்படின்ற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். அதுமாரி இந்த வேப்ப மரத்தில் நம்ம இயற்கை விவசாயத்திற்கு எப்படிலாம் பயன்படுது அப்படின்றதும், அதேமாரி இப்போ நிறையா புது விவசாயிகள் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க. இயற்கை விவசாயம் செய்யணும் அப்படின்னு ஆர்வம் உள்ள விவசாயிகளுக்காகவும் தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன தகவல் சொல்ல வரேன்றது உங்களுக்கு முழுமையாக தெரியும். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ நம்ம பொதுவாக பூச்சி மற்றும் நோய்களை கட்டுப்படுத்த பூச்சிக்கொல்லி மருந்துகளே உழவர்கள் அதிக அளவில் பயன்படுத்துகின்றனர். இதனால் அதிக அளவில் பயன்படுத்தும் போது வயலில் உள்ள நன்மை செய்யும் பூச்சிகள் அழிக்கப்படுவதோடு சுற்றுச்சூழலும் நமக்கு பார்த்திங்கன்னா மாசுபடுகிறது. நம்ம இவற்றை தவிர்க்கணும்னா நம்ம விவசாயிகள் தாவர பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்தி பூச்சி மற்றும் நோய்களை நம்ம கட்டுப்படுத்த எப்படின்றது தெரிஞ்சுக்கணுங்க. அது தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கு நம்ம ஏற்ற சூழலை நம்ம ஏற்படுத்தணும். அதுமாரி வேம்பின் அனைத்து பாகங்களும் உழவர்களுக்கு பயன்படுகின்றன. இப்போ வேப்ப மரம் இருக்குன்னா அதனோட அனைத்து பாகங்களும் நம்ம விவசாயத்துக்கு மிக மிக இன்றியமையாததாக இருக்குது. வேப்பிலையை உரமாகவும், அதை நீங்கள் அந்த வேப்பிலை மரத்தில் உள்ள தழைகளை வெட்டி நம்ம வயலில் போடும்போது அது உரமாகவும் பூச்சி மருந்தாகவும் பயன்படுத்தலாங்க. அந்த கசப்புத்தன்மை இருக்கிறதுனால இதை நம்ம பூச்சி மருந்துகளாகவும் பயன்படுத்தலாம். வேப்பங்கோட்டு கரைசலை பூச்சிக்கொல்லியாக பயன்படுத்தலாம். வேப்பிலையில் தழை சத்து பார்த்திங்கன்னா 2.5% சதவீதம் தழைச்சத்து இருக்குங்க. அதேமாரி மணிச்சத்து பார்த்திங்கன்னா 0.6% இதில் மணிச்சத்து இருக்குங்க. சாம்பல் சத்து பார்த்திங்கன்னா 2.0% எனும் அளவில் உள்ளன. இதனை நன்செய் நிலங்களும் இடலாம். நல்ல நன்செய்யும் நிலங்களிலையும் இதெல்லாம். வேப்பிலை இட்ட நிலத்தில் கரையான் பாதிப்பு இருக்காதுங்க. அதேமாரி நூற்புழு தாக்குதல் வெகுவாக குறைந்துவிடும். நீங்கள் இந்த வேப்பிலை யூஸ் பண்ணுறதுனால கரையான் மற்றும் இந்த நூற்புழுவோட பாதிப்பு வந்து 100% வந்து மேக்ஸிமம் குறைஞ்சிரும். நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த 100% நம்ம வயல்லேருந்து ஒழிச்சிடலாங்க. அது உலர்ந்த வேப்பிலைகளை நெல், சோளம் போன்ற தானியங்களுடன் கலந்து வைப்பதால் வண்டுகள், அந்துப்பூச்சிகள், அதுமாரி நெல் துளைப்பான்கள் ஆகியவற்றில் தாக்குதலும் குறையும். இப்போ ஒன்றும் இல்லைங்க, விதை நெல்லை சேகரிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த சேகரிக்கிற விதை நெல்லை வந்து காய வைப்பீங்க. அந்த காய வைக்கும் போது வேப்பிலையோட சருகை, இது நெல்லுன்னு மட்டும் இல்லை, நம்ம சோளம் அதுமாரி தானியங்கள்லாம் விதை நெல் எடுத்துக்கிற தானியங்கள்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் நம்ம வந்து சேகரித்து வைக்க போகும்போது வேப்பிலையோட சருகை அதில் உருவி அது காயும் போது அதோடு சேர்த்து நம்ம கலந்து காய வச்சு அதை மூட்டையில் கட்டி வச்சிட்டோன்னா நமக்கு வந்து வண்டு, இந்த அந்துப்பூச்சி, அந்த விதைகளை துளைக்கும் துளைப்பான்கள், அந்த அந்த கருப்பு வண்டுகள் மாதிரிலாம் வரும். அந்த பூச்சிகளோட தாக்குதல் வந்து நம்ம விதை நெல்லில் வந்து ஏற்படாமல் இந்த வேப்பிலை வந்து நம்மளை வந்து பாதுகாக்குங்க. அதுமாரி வேப்பிலை கொட்டை, அந்த வேப்பிலை கொட்டை இருக்கு இல்லைங்க, அந்த வேப்பிலை கொட்டை கரைசலுக்கு 10 கிலோ வேப்பங்கொட்டை நன்கு பொடி செய்து தூளாக்கி 20 லிட்டர் தண்ணீரில் கரைத்து ஒரு நாள் வைத்திருந்து வடிகட்டி 200 லிட்ரு நீர் சேர்த்து ஒட்டும் திரவம் 200 மில்லி அல்லது 100 கிராம் காதிபார் சோப்பு சேர்த்து நன்றாக கலந்து இக்கரைசலை கைத்தெளிப்பான் மூலம் தெளிப்பதால் பயிர்களில் தோன்றும் கம்பளி புழு, அஸ்வினி, தத்து பூச்சிகள், புகையான், இலை சுருட்டு புழு, ஆனைக்கொம்பன், கதிர்நாய் பூச்சி ஆகியவற்றை பூச்சிகளிலிருந்து கட்டுப்படுத்தலாங்க. அதேமாரி 3 லிட்ரு வேப்ப எண்ணெயுடன் ஒட்டும் திரவம் 200 மில்லி அல்லது 100 கிராம் காதி பார் சோப்பு சேர்த்து நன்றாக கலந்து 200 லிட்ரு நீரில் சேர்த்து நம்ம ஸ்ப்ரே பண்ணலாங்க. அதுமாரி பயிர்களை தாக்கும் சாம்பல் நோய், மஞ்சள் வைரஸ் நோய் முதலியவற்றை கட்டுப்படுத்த இந்த வேப்பெண்ணெய் கரைசல் பயன்படுத்தலாங்க. அதேமாதிரி வேப்பெண்ணெய் கரைசலை பயன்படுத்தும் போது நன்றாக கலக்கிய பின்பே பயன்படுத்த வேண்டும். அதுமாரி வேப்பிலை நொச்சி கரைசலுக்கு 5 கிலோ வேப்பிலையும் 5 கிலோ நொச்சி இலையும் அரைத்து வடிகட்டி அதனை 100 லிட்டர் தண்ணீரில் கலந்து 1 ஏக்கர் நெற்பயிருக்கு தெளிப்பதன் மூலம் இலை சுருட்டு புழு, ஆனைக்கொம்பன், கதினாவை பூச்சி ஆகியவற்றையும் கட்டுப்படுத்தலாம்.
வேம்பானது அசாட்ரிக்கன், நிம்பிடிசன் போன்ற வேதிப்பொருட்களை கொண்டுள்ளதால் பூச்சி நோய் தடுப்பாகவும் பயன்படுகிறது. எவ்வித பாதிப்பும் இல்லாமல் வேப்பின் அனைத்து பாகங்களும் பயன்படுத்தி பயிரிடும் பயிர்களை நோயிலிருந்து தாக்குதலிருந்து காப்பாற்றுவதோடு மட்டுமின்றி மண் மற்றும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கலாம். சரி விவசாயிகளே, நம்ம வேப்ப மரத்தில் இலையிலிருந்து காயிலிருந்து அந்த வேப்ப எண்ணெய் கரைசலேருந்து இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்தோம். இயற்கை விவசாயத்தில் வேம்பின் முக்கியத்துவம் என்ன அப்படின்னு இந்த வீடியோ உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.